நாஜி சல்யூட் போல நின்ற கான்கிரீட் கம்பங்கள், விண் என்று முடிச்சு முடிச்சாக முள் கம்பிகள், விரோதமாக மூடியிருக்கும் கேட், உள்ளே பசுமை பண்ணை, காற்றில் பயிர்களின் பலவித பச்சைகள், மஞ்சள் பச்சை, எமரால்ட் பச்சை, பாட்டில் பச்சை, கண் மட்டத்துக்கு உயர்ந்த கதிர்கள், ஃபர்லாங் பாதையின் எஸ் ஜி ஓட்டம், அதோ வீடு, வீட்டின் நிழல், மரங்களின் நிழல், நிழலில் இளைப்பாறிக் கொண்டிருக்கும் டிராக்டர்கள், சங்கிலி கட்டுப்பாட்டை மீறி ஒருவித தற்கொலை இயக்கத்துடன் எம்பி குரைக்கும் ஆக்ரோஷ நாய்கள், ஒரு நாய், இரண்டு நாய், மற்றபடி அமைதி. மறுபடி வீடு, வீட்டினுள் வசதிகள், மத்தியில் அந்த பெரியவர், எதிரே நான். அவருக்கு வயது ஐம்பது அருகில் இருக்கும். தலையில் நரை ஐம்பத்து ஐந்து என்றது. உடலின் வலிமை நாற்பத்தி ஐந்து என்றது. ஹாலில் படங்கள் இருந்தன. அவைகளில் சில பக்தியை தெரிவித்தன, சில பெண்களை தெரிவித்தன. இவ்வளவு பெரிய பண்ணையா நீங்க ஒரே ஆளாவா சமாளிக்கிறேன் சமாளிக்கிறீங்க என்றேன். எனக்கு ஒத்தாசைக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. வெளியுலகத்துக்கும் எனக்கும் அவங்க தான் தொடர்பு. தபால் சேகரிப்பாங்க, விதை வாங்குவாங்க, உரம் வாங்குவாங்க. மத்தபடி நான் தான் எல்லாம். டிராக்டர் இருக்கவே இருக்கு, அதுக்கு உலகத்துல உள்ள அட்டாச்மெண்ட் எல்லாம் இருக்கு. நானே உழறேன், நானே விதைக்கிறேன், நானே பயிர் செய்யறேன், களையறேன், சேர்க்கிறேன். எல்லாத்துக்கும் டெக்னாலஜி கொடுத்த சாதனங்கள். மருந்து அடிக்க கோயம்புத்தூர் ஏரோட்ராம்ல இருந்து பிளேன் வரும். ஒரே ஓட்டு. என்ன நீங்க ஒரு வித்தியாசமான விவசாயி சார். மேல் நாட்டுல இதெல்லாம் சாதாரணம் இல்லையா? இருந்தாலும் நம்ம நாட்டுல ரொம்ப புதுசுங்க. மிஷின் தம்பி, மிஷின் மிஷின் இருக்கு, டீசல் இருக்கு, பணம் இருக்கு. பத்திரிகை படிக்கிறது இல்ல, பொய்ய எதுக்கு பைசா கொடுத்து படிக்கணும்? ரேடியோல நியூஸ் கேட்பேன், அவ்வளவுதான். லெட்டர் எழுதுறது இல்ல. இந்த முள் கம்பிக்கு உள்ள நான் தான் கடவுள், மனித சகவாசம் கிடையாது. அப்போ எனக்கு அனுமதி கிடைச்சது ரொம்ப பெருசுன்னு சொல்லுங்க. ஒரு விதத்துல சரி. நான் வெளியாட்கள் யாரையும் பாக்குறது கிடையாது. போன வருஷம் சித்திர மாசம் ஒருத்தன் இன்சூரன்ஸ் விற்க வந்தான், நாயை அவுத்து விட்டேன். வெளியே ஒரு பெரிய வள் கேட்டது. என் மேல நாயை அவுத்து விடலையே. உரம் விற்க வந்தீங்க, எனக்கு உரம் தேவையா இருக்கு. கந்தசாமி தான் வாங்கிட்டு வருவான், காய்ச்சல்ல படுத்துட்டான். சமயத்துல வந்தீங்க, அதான் அதான் உள்ள விட்டீங்களாக்கும். சரியான கிரெம்லின் சார் இந்த இடம். தம்பி, எனக்கு மனுஷங்க வேண்டாம். மோர் சாப்பிடுறீங்களா? வேண்டாம் என்றேன். எங்க உரம் அமோனியன் பாஸ்பேட் சார். தமிழ்நாடு பூரா இப்ப பரவலா உபயோகப்படுத்துறாங்க. நாளைக்கு எங்க வான் வரலாமா உள்ள தயங்காம? தாராளமா. முள்கம்பிய பார்த்தாலே பயமா இருக்குது சார். அந்த ஆள் காவல்காரன் என்ன பாஷை பேசுறான் அவன்? அவன் ஒரு நேபாளி, விசுவாசம், பேச மாட்டான். என்னவோ கேட்டான். சரி, நீங்க ஒண்ணு யோசிச்சு பாத்தீங்களா சார்? என்ன இந்த மாதிரி மெக்கானிக்கல் ஃபார்மிங்னாலே ஒரு ஐநூறு ஆட்களுக்கு வேலை கிடைக்கிற வாய்ப்பு போயிடுது. தம்பி, எனக்கு மனுஷங்க மேல நம்பிக்கை போயிடுச்சு. மெஷின் பா மெஷின். மெஷின் எதிர்த்து பேசாது, போட்ட டீசலுக்கு உழைக்கும். மெஷின் எப்படி வேலை செய்யுதுன்னு புரியும். மெஷின் விசுவாசம் உள்ளது. மெஷினுக்கு மனசு கிடையாது, சிவப்பு கொடி கிடையாது, தொழிற்சங்கம் கிடையாது, மீட்டிங் கிடையாது, ரகலை கிடையாது. எனக்கு மனுஷங்களே வேண்டாம். அவங்களுக்கு நீங்க வேணுமே. அதுவும் நம்ம தேசத்துல அந்த மாதிரி மெஷின் ஆதிக்கம் சரிப்பட்டு வருமா? இந்த மாதிரி நீங்க சிங்கிளா நடத்துறதுனால எவ்வளவு வேலை வாய்ப்புகள் வீணா போயிடுது.
தம்பி, ஆயிரம் பேருக்கு வேலை கொடுத்து ராஜா மாதிரி பண்ண நடத்திட்டு இருந்தேன். இங்க இல்ல, தஞ்சாவூர் பக்கம். எப்போ? சில வருஷங்களுக்கு முன்னாடி. அதை விட்டுட்டீங்களா? வித்துட்டேன். சார், நான் ஒண்ணு கேக்குறேன், கோச்சுக்க மாட்டீங்களே? கேளு. நீங்க இந்த இடத்துல தனியா வந்து வெளிக்காத்து படாம இருக்கிறதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கலாம்னு படுது. மேல சொல்லு. ஏதோ ஒரு ஞாபகத்துல இருந்து விலகி நிக்க மறக்க நீங்க இங்க வந்திருக்கலாம்னு எனக்கு படுது. நீங்க இதுக்கு பதில் சொல்ல விரும்பலன்னா வேண்டாம். பதில் சொல்றேன். நீ புத்திசாலி பையனா இருக்கிற. எனக்கு புத்திசாலிங்களை கண்டா பயம். என்ன படிச்சிருக்க? B S C agriculture. கல்யாணம் ஆயிடுச்சா? இன்னும் இல்ல. செய்யாத. பெண்களை ஒதுக்கு, சினிமா போ, சீட்டாடு, சிதறு, பெண்கள் கிட்ட மட்டும் போயிடாத. இந்த மாதிரி சந்தர்ப்பம் எதுவும் வரல சார் எனக்கு. இனிமேலும் வேண்டாம். நான் சொல்றது ஒரு பட்டினத்தார் வெறுப்புனால இல்ல, பெண் எல்லாம் பிசாசுங்கிற ரீதியில இல்ல. பெண் வேணும், செக்ஸ் வேணும். பெண் இல்லாம நீயும் நானும் அமோனியம் பாஸ்பேட்டை இப்ப விலை பேசிட்டு இருக்க முடியாது. ஆனா வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன? ஆசை இருந்தா அது என் நடைமுறை வாழ்க்கையில தொந்தரவு செஞ்சு குறுக்கறாப்புல அவ்வளவு தீவிரமா இருந்தா கோயம்புத்தூர்ல இருந்து வரவழைப்பேன், அவ்வளவுதான். மறுநாள் காலையில மண்ணுக்கு திரும்பிடுவேன். என்ன பாக்குற, டேஞ்சரான ஆசாமி இவன் யோசிக்கிறியா? சிரித்தார். இல்லைங்க, இதுவும் ஒரு வித அபிப்பிராயம் தான். நான் அனுபவப்பட்டு சொல்றேன். நான் வச்சிருந்தது ஐநூறு ஏக்கரா பண்ண. கரும்பு, கதலி, நெல்லுன்னு பசுமையில ஜொலிச்சிட்டு இருந்த பண்ணைய ஒரே ராத்திரியில வித்து தொலைச்சது ஒரு பொண்ணால. நான் பேசவில்லை. அவன் தொடர காத்திருந்தேன். நான் சொன்னேனே, பண்ண எப்பேற்பட்ட பண்ண, நூறு மைல் வட்டாரத்துக்கு பொறாமையால எரிஞ்சாங்க. தக தகன்னு செழிப்பா செல்வமா பண்ணையாது. அதுல என் குமாஸ்தா ஒருத்தன் இருந்தான். பேர் சண்முகம். பேரை மறக்க மாட்டேன். அவனுக்கு பொண்ணு ஒருத்தி இருந்தா, சரஸ்வதி. பேரை மறக்க மாட்டேன். சண்முகம் பரம்பரை பரம்பரையா எங்க குடும்பத்துக்கு உழைச்ச குடும்பத்துல இருந்து வந்தவன். அவன் என்னை எதிர்த்துக்கிட்டான். எங்க முப்பாட்டனார் பைசா பைசாவா சேர்த்தப்போ அவனோட முப்பாட்டன் தான் கணக்கு பார்த்தான். சரஸ்வதி, ஆமா சரஸ்வதி, மறக்கவே மாட்டேன் அவளை. சரியான உயரம், ஏறக்குறைய ஏன் உயரம். என்னைக்கோ ஒரு நாள் திடீர்னு அவளை வித்தியாசமா கவனிச்சேன். அவ பிறந்தது ஏன் பண்ணையில, வளர்ந்தது, பாவாடை கட்டினது, தாவணி மாறினது, பள்ளிக்கூடம் போனது எல்லாமே ஏன் ஏரியாலதான். கவனிச்சதே இல்ல. கவனிக்க ஆரம்பித்தேன். ஆ, அவதான் என்கிட்ட வந்து கேட்டா, ஞாபகம் வருது. முதலாளி, எங்க அப்பா என் படிப்பை நிறுத்திவிட்டாங்க, பத்தாவதுக்கு அப்புறம் படிக்க வைக்கல, என்னை கட்டி கொடுக்க ஆசைப்படுறாங்க, எனக்கு படிக்க ஆசை, எங்க அப்பா கிட்ட நீங்க தான் சொல்லணும்னு. ஒரு சாயங்காலம் நான் தனியா நடக்க போனப்போ நிறுத்தி கேட்டா. நான் அப்பதான் நிஜமா பார்த்தேன் அவளை. சரியான ஜட, சரியான நட. அந்த மாதிரி உடம்பெல்லாம் இப்ப அதிகம் தென்படுறது இல்ல. உடம்பான உடம்பு, பண்ணையில இருக்கிற இளம்பயல்களை எல்லாம் கரகாட வைக்கிற உடம்பு. பருத்தி உடுத்தினாலும் அப்படியே அப்படியே. எனக்கு இதெல்லாம் சொல்ல வராது. நான் அப்ப தனியாள். தனியாள்னா பொண்டாட்டி இறந்து போய் வாரிசு இல்லாம துக்கம் மறைஞ்சு போன மொத வருஷம். அந்த பொண்ணோட அப்பங்கிட்ட பணம் தரேன், மேல குழந்தைய படிக்க வைன்னு சொன்னேன். அவன் செஞ்சான். ஜில்லா போர்டு பள்ளிக்கூடத்துல சேர்க்க வச்சேன். படிச்சுது. ரெண்டு மூணு வருஷம் விட்டு போன படிப்பு. டவுனுக்கு பஸ்ஸுக்கு என் ஜன்னல் எதிரே தான் நடந்து போவா. பள்ளி வாசனை, டவுன் வாசனை, டூரிங் தியேட்டர் வாசனை, சினிமா வாசனை, பத்திரிகை வாசனை எல்லாம் சேர்ந்து அவ ஸ்டைலு மாறுச்சு. நடக்கிற விதம் மாறுச்சு, பாவனை மாறுச்சு. எனக்கு முன்னால நாளுக்கு நாள் என் விருப்பத்தையும் வெறுப்பையும் தூண்டிட்டே போனா. விருப்பம் அவ பெண்மையினால, வெறுப்பு என் வயசு வித்தியாசனால. சாயங்கால வேலை தம்பி, செப்டம்பர் மாசம் எட்டாம் தேதி, மறக்கவே மாட்டேன். அவ வயக்காட்டு பக்கம் நடக்கிறா, தனியாத்தான் நடக்கிறேன். நான் எதிரில வந்ததும் ஒதுங்குறா. இந்தா உன் பேர் என்னன்னு கேக்குறேன், தெரிஞ்சுக்கிட்டேன். சரஸ்வதிங்கிறா. நல்லா படிக்கிறியா? நல்லா படிக்கிறேன். சமூகத்துல எண்பத்தெட்டு வாங்கினேன் அப்படின்னா. சரஸ்வதி, உனக்கு நெஜ முத்துல மாலை போட்டுக்க ஆசையான்னு கேட்டேன். நெஜ பட்டுல சேலை கட்டிக்க ஆசையான்னு கேட்டேன். உனக்கு உடம்பு பூரா தங்கம் இழைச்சு ஆசையான்னு கேட்டேன். எப்பவாவது நூறு ரூபா நோட்டை கண்ணால பாத்திருக்கியான்னு கேட்டேன். புரியலையே முதலாளின்னா. வயக்காட்டு மத்தியில ஆள் உயரம் பயிர்களுக்கு நடுவுல அவளை வீழ்த்தினேன். என்ன பலம் அவ பலம், ஏன் பலம் அதை விட. இருட்டுற வேலை, சத்தம் போட்டா கேட்கறதுக்கு சூரியன் கூட இல்ல. குடம் உருண்டுது, முள் குத்துச்சு, பருத்தி கிழிஞ்சுது. நான் வருத்தப்பட்டேன். யாருக்கும் பிரியமில்ல, எனக்கும் பிரியமில்ல. அந்த ஒரு பலவந்தம் என் பாதையே திருப்பிடுச்சு. என்னென்னவோ சொன்னேன். பேசாம குடத்தை எடுத்துக்கிட்டா, முகத்தை தொடச்சுக்கிட்டா, நடந்தா பத்தடிக்கு அப்புறம் ஓடினா. அவ போய் அவ அப்பங்கிட்ட சொல்லியிருக்கா. அவன் வருஷா வருஷம் எனக்கு அடிபணிஞ்சவன், என்ன எதிர்க்காதவன். ராத்திரி எட்டு மணிக்கு வீட்டு வாசலுக்கு வந்து சத்தம் போட்டான். கூட ரெண்டு மூணு ஆளுங்க கம்பும் களியுமா வந்து சுழட்டினாங்க. அதுல ஒருத்தன் தமிழ் புலவன், ஒரு தமிழ் பொண்ணின் கற்பை அழிச்சிட்டீங்களே என்று மறியல் பண்ணான். நான் பெரிய சாமியை பின்பக்கமா அமிச்சு போலீஸ்காரங்களை வரவழைச்சு அவங்கள கலைக்க சொன்னேன். குச்சியை கழட்டினதும் பா போயிட்டாங்க. தம்பி போர் அடிக்குதா? இல்ல இல்ல, தயவு செய்து சொல்லுங்க என்றேன். தம்பி, கற்பு, காதல் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பத்தி நீ என்ன நினைக்கிற? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த சண்முகம் பைய பேசாம வந்து சமரசமா, முதலாளி நீங்க என் பொண்ணுக்கு இப்படி செஞ்சது நியாயமான்னு கேட்டிருந்தா ஒருவேளை அப்பவே அந்த பொண்ணை கல்யாணம் செஞ்சிருப்பேன். அவ அப்போ கற்பு சேல் ஆயிடுது. அதாவது வயக்காட்டுல நேராம மேளங்கொட்டி தேக்கு மரக்கட்டுல நடந்தா கற்பு காப்பாத்தப்படுது. இல்லைன்னா அந்த செயலுக்கு வெறி காமம்னு பேரு. அதே பொண்ணு எம்ஜிஆர் சிவாஜி படத்தை பார்த்துட்டு ஒத்த வயசு வாலிபனோட வயக்காட்டு பக்கம் ஒதுங்குனா காதல். அதை பத்தி பாட்டு பாடலாம், வசத்தியா எழுதலாம் இல்லையா? அதுவும் ஒவ்வொரு அபிப்பிராயம் தானங்க. மறியல் செஞ்சாங்க, ஒழிக ஒழிகன்னு சத்தம் போட்டாங்க. எனக்கு வெறுப்பு ஏறி போச்சு. இந்த சண்டை பெருசா போச்சு. பண்ண ஆளுங்க பல பேரு ஒரு கட்சியா கூடி அடிச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு இந்த சம்பவம் ஒரு சாக்கு. அவங்கள தூண்டி விட்டவன் வேற ஒருத்தன், என் பங்காளி, கோர்ட்ல தோத்து போனவன். இதாண்டா சமயம்னு சில்லற ரவுடி பசங்க சில பேரையும் சேர்த்து அனுப்பி மறுநாள் ராத்திரி களத்துல தீ வச்சுட்டாங்க. எவ்வளவு பேர் சாப்பிடுற நெல்லு கருகி போச்சு. எனக்கு ரத்தத்துல சூடேறி போச்சு. பார்த்தேன், அவங்களுக்கு சோதா பசங்க கிடைச்சா எனக்கும் கிடைக்க மாட்டாங்களா? அதுவும் பணம் என் பக்கத்துல இருக்குது. ஆளுங்களை விட்டு அந்த சண்முகத்தையும், அதான் அந்த பொண்ணோட அப்பன் ஜெயராஜ்னு இன்னொருத்தன், அவனையும் ஒண்ணுல ரெண்டு தீர்த்துட்டு வாங்கடான்னு சொல்லிட்டு மெட்ராஸ் போயிட்டேன். அந்த பசங்க கொடுத்த காசுக்கு கொஞ்சம் அதிகமாவே அடிச்சு விட்டாங்க.
சண்முகம் ரத்த சேதம் ஜாஸ்தியாகி ஒரே வாரத்துல ஆஸ்பத்திரியில காலமாயிட்டான். செத்தே போயிட்டான். பெரியசாமி ரயிலேறி வந்து என்கிட்ட சொல்றான். எனக்கு திக்குன்னு போச்சு. பண்ண பூரா சூறையாடுறாங்க, போலீஸ் கேஸ் அது இதுன்னு ரகளையா போச்சு. போலீஸ்ல கேஸ் பதிவாச்சு. சண்முகத்தை கழிச்சவனை பார்த்தவன் யாருமே இல்ல. நான் ஊர்லயே இல்ல. ஜெயராஜ் காட்டி கொடுத்த ஆளை கைது செஞ்சாங்க. வக்கீல் பிச்சு உதறிவிட்டான். கேஸ் தள்ளுபடியாச்சு. ஒன்னும் நடக்கல. விரோதமும் நெருப்பும் அனாவசிய மரணம் தான் மிச்சம். பார்த்தேன், இந்த பண்ணையை இனிமே நாம ஒழுங்கா நடத்த முடியாதுன்னு ஒரே நாள்ல எல்லாத்தையும் சப்ஜாடா வித்தேன். அத்தனை ஏக்கராவையும் வித்தேன். ஊரையே விட்டுட்டேன். எங்க போறேன்னு சொல்லவே இல்லை. ஜில்லா மாறினேன். நடு நடுவே மெட்ராஸ் வந்து கொஞ்சம் பல்லாவரத்துல ஜல்லி அடிச்சு பார்த்தேன். சரிப்படல. டயர் ரீடிங் எடுத்தேன். அதுவும் தோல்வி. அப்புறம் லாரி வாங்கி ஓட்டினேன். ஹம் எனக்கு ஏத்தது பூமி தான்னு வேற ஜில்லால லேண்ட் ரீஃபார்ம் வந்துடுச்சு. அதனால கொஞ்சம் நிலம் வாங்கி சொந்தமா தனியா மத்த ஜனங்க வாசனை இல்லாம நடத்துறேன். முதல்ல முள்கம்பி போட்டேன், கூர்க்காவை வச்சேன், நாயை வாங்கினேன், டிராக்டரை வாங்கினேன். ரொம்ப தனியா இருக்கேன். நிம்மதி. ஒரு பொண்ணை கட்டிட்டு வாழ்றதுக்கு பதிலா மண்ணை உழலாம் என்றார். சிரித்தேன். வெளியே பார்த்தேன். மிக தனியாகத்தான் இருந்தோம். வெகு தூரத்தில் வெகு தூரத்தில் அந்த வேலியோரம் இருந்தது. நான் கேட்டேன், அப்புறம் அந்த பொண்ணு என்னானா? தெரியாது. அப்பந்தான் அடிபட்டு செத்தான் பைத்தியக்காரத்தனமா. அவனுக்கு அந்த பெண்ணும் ஒரு பையனும். பையன் பட்டணத்துல படிச்சுட்டு இருந்தான். அந்த பையன் நான் பார்த்ததே இல்ல. அவ தம்பிக்காரனோட பட்டணத்துக்கு போயிட்டா. அவளுக்கு கல்யாணமே ஆகல. வாத்தியாரா இருக்கான்னு கேள்விப்பட்டேன். எப்போ? அப்போ. அவ தம்பிக்காரன் ஒருத்தன் இருக்கானே, அவன் எனக்கு ஒரு லெட்டர் எழுதினான், கண்ணா பின்னான்னு, உன்னை ஜில்லா ஜில்லாவா துரத்தி வந்து பழி வாங்க போறேன்னு, எனக்காக காத்துரு அப்படி இப்படின்னு. அவன் பேர் கூட நாகராஜனோ என்னவோ. நடராஜன் என்றேன். ஆ, நடராஜன், ஆமா ஆமா நடராஜன். உனக்கு எப்படி தெரியும்? நான் தான் நடராஜன் என்றேன்.